அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹில் அமீன் வ அலா ஆலி அஷ்காபி அஜ்மாயின். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஸ்ரகிலி சத்ரி வசிர்லி அம்ரி வஹுல் தத்தன் மில்லிசான் யஃப்கஹு கௌலி. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. மெஹிதி வருவார். அவர் என் மகள் ஃபாத்திமா உடைய பரம்பரையில் வரும் நபராவார். நேர்வழி தரும் நபராவார். அவர் வழிகாட்டியை நீங்கள் பின்பற்ற வேண்டும். நெற்றித்தடம் அகலமாகவும் நீண்ட மூக்கும் உடையவர். என் பெயரை ஒத்த பெயர் அவருடைய பெயர் முகமது ஆகும். அலவியை சார்ந்த ஹசன் அலி அவருடைய வம்சாவளியில் ஒருவர் தான் மெஹிதி அலி இஸ்லாம் என்பது நபி வழியாக இருக்கிறது. அலி கமனியோ ஃபாத்திமாவுடைய பேரர் ஹுசைன் அலி அல்லாவுடைய வம்சாவளியில் வரக்கூடியவர் ஆவார். சுப்ரீம் லீடராகிய அலி கமேனி ரஹமத்துல்லா அவர்கள் அஹுல் பைத்தாகிய ஒரு நபராக இருக்கின்றார். மெஹிதியோ ஹசன் வழிவரக்கூடியவர். அலி கமேனியோ ஹுசைன் ரலியாருடைய வழியில் வரக்கூடியவர். இனி ஷியா சுன்னி என்ற பேதத்திற்கு இடமில்லை. இன்றைக்கு உலகத் தலைவர் மத்தியில் முதல் நபராக இருப்பவர் கமேனி ரஹமத்துல்லா அவர்கள் ஆவார்கள். எங்களை எச்சரிக்க நீ யாருடா, போய் உன் வேலையை பார் என்று துணிச்சலாக ட்ரம்பை பார்த்தக்குரியவர் கமேனி ஆவார். மா வீரராக, அடிமைத்துவ மனோபாவம் இல்லாத மாபெரும் தலைவராக திகழ்பவர் இன்றைய அலி கமேனி ரஹமத்துல்லா அவர்கள். ட்ரம்ப் கூறினான், ஈரான் நீங்கள் கீழ்ப்பணியணும், எங்களுடைய வேட்டை நாய் இஸ்ரேலை வைத்து உங்களை இல்லாமல் ஆக்குவோம், அவர்கள் உங்களை கடிப்பார்கள், பிராண்டுவார்கள், நீங்கள் கீழ்ப்படிந்தே ஆக வேண்டும் என்று ட்ரம்பு கூறினான். அதற்கு அலி கமேனி சொன்னது இதுவாகும். நம்முடைய பத்திரிகைகள் முதல் பக்க செய்தியாக அலி கமேனி செய்தியை வெளியிடுவதை நாம் பார்க்கின்றோம். அதற்காக நன்றி சொல்ல வேண்டும். காரணம், காலம் காலமாக வெள்ளைக்காரனுக்கு அடிமைப்பட்ட சமூகம்தான் நம் சமூகம். வெள்ளைக்காரனுக்கு அடிமைப்பட்டவர்களை இந்த கமேனியை கண்டு திருந்த வேண்டும் என்றே இந்த பத்திரிகை நமக்கு சொல்லித் தருகின்றது. காலாகாலமாக இந்த வெள்ளையர்கள் நாடுகளை பிடித்து கொள்ளையடித்து மக்களை அடிமைப்படுத்தி தான் வாழ்ந்தார்கள். கடந்த நூற்றாண்டின் காலனி ஆதிக்கம் நமக்கு இதை உண்மையை உணர்த்துகிறது. உலகெங்கும் காலனி ஆதிக்கம் அமல்படுத்திய வெள்ளைக்காரர்கள் நெருங்க முடியாத நாடு ஈரான் ஆகும். ஈரானிலும் ஆப்கானிஸ்தானத்தில் உள்ள பெஷாவரிலும் தான் பிரிட்டிஷ் பேராதிக்கம் கால் ஊன முடியாத, கால் பதிக்க முடியாத, செல்லவே முடியாத இடமாக இருந்தது. வீரம் சொரிந்த மண் ஈரான். கொமேனியின் ஆட்சிக்கு முன் ஷா பஹல்வி ஆட்சியின் பொழுது பிரிட்டிஷ் அமெரிக்காவிற்கு அடிமைப்பட்ட நாடாகத்தான் இருந்தது. அரசு தான் அடிமைப்பட்டதை தவிர மக்கள் அடிபணியவில்லை. கொமேனியினுடைய புரட்சிக்கு பின்னால், இஸ்லாமிய முழக்கத்திற்கு பின் அந்த மக்கள் ஒரு சுதந்திர மக்களாக, அமெரிக்கா எதிர்க்கக்கூடிய மக்களாக ஆரம்பித்தார்கள். இதனால் 50 ஆண்டு காலமாக பொருளாதார தடை விதிக்கப்பட்டிருந்த அந்த நாட்டிற்கு.
இதர நாடுகளையெல்லாம் அமெரிக்காவுடன் கடன் வாங்கி அடிமைப்பட்டது. ஆனால் கடன் வாங்காத ஒரே நாடு ஈரான் ஆகும். இன்றைக்கும் கூட அந்நிய நாட்டில் ஒரு ரூபாய் கூட கடன் வாங்காத நாடு ஈரான் என்பதில் பெருமைப்படுகின்றோம். அந்த ஈரானை ஒழிக்க இந்த அமெரிக்கா சவுதியை கையில் போட்டுக்கொண்டு ஷியா சுன்னி பேதத்தை உருவாக்கி அவர்களை தனிமைப்பட நினைத்தது. இன்றைக்கு அலி கமேனியுடைய அந்த செயல்பாடுகளால் அந்த பேதம் ஒழிக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். ஈரான் ஈராக் யுத்தத்தை 7 ஆண்டுகளாக இந்த அமெரிக்காவோட சூழ்ச்சி நடத்தியது. ஈரானை அடிபணிய வைக்க முடியவில்லை அவர்களால். உலகமே தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள நினைத்தது அமெரிக்கா. அந்த நாட்டை அடிமைப்படுத்திட இஷ்டம் போல் பணம் கட்டுக்கட்டாக கொடுக்கும் கந்து வட்டியில் மாட்டிய நாடுகள் வட்டிக்காரனுக்கு பயந்துதான் நடக்கும். அதுபோல்தான் இன்றைக்கு உலக நாடுகள் அமெரிக்காவிற்கு பயந்து நடக்கின்றன. வட்டி வாங்காத நாடு ஈரானாக இருப்பதால் அதற்கு கட்டுப்படவில்லை. அமெரிக்காவிற்கு கட்டுப்பட்டால் பொருளாதார தடை நீங்கும், கடன் வாங்கி நாடும் நாடு மக்களும் சுபிட்சமாக வாழலாம், செல்வத்தில் கொளிக்கலாம். அதற்கு ஈரான் உடன்படவில்லை. உங்களிடம் கடன் வாங்கி உங்களுக்கு அடிமைப்பட வேண்டாம், நாங்கள் அல்லாஹ்விற்கே அடிமைப்படுவோம், அதுவே எங்களுக்கு போதும் என்று நினைக்கக்கூடியவர்களாம் ஈரானும் ஈரானுடைய தலைவருமாக இருக்கின்றார். அரபு நாடுகள் அனைத்துமே அமெரிக்காவிற்கு அடிமைப்பட்டு கிடக்கிறது. சுதந்திரமில்லாத நாடுகளாக இருப்பதால் தான் காசாவிற்கு உதவும் எண்ணம் இருந்தால் கூட அமெரிக்காவிற்கு அஞ்சி அவை ஒதுங்கி நின்று கொண்டிருக்கின்றன. ஈரான் துணிச்சலாக எதிர்ப்பதற்கு காரணமே அமெரிக்காவிற்கு அடிமைப்படாத நாடு என்ற ஒரே காரணத்தினால்தான். இன்றைக்கு அமெரிக்காவை எதிர்க்கக்கூடியவர்கள் நிச்சயமாக ஈரானுக்கு ஆதரவு தருவார்கள். அமெரிக்காவோட அடிமைகள் தான் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஆதரவு கொடுப்பார்கள். இந்த அமெரிக்கா வளர்ச்சிக்கு காரணமே அவர்கள் அடிக்கும் கொள்ளைதான் காரணம். இந்த கொள்ளையடிப்பு காலாகாலமாக அவர்கள் செய்வதுதான். குரான் கூறும் யகஜூஜ் மோஜூஜ்களில் யகஜூஜ் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த ஐரோப்பிய அமெரிக்கர்கள் ஆவார்கள். இதனை இஸ்லாமியர்கள் துறந்து வெளியே சொல்ல பயப்படுகின்றார். காரணம், யகஜூஜு தான் அமெரிக்கா என்று சொன்னால் இந்த அமெரிக்காவிற்கு அடிமைப்பட்டு கிடக்கும் அரபு நாடுகளில் வரும் சம்பளத்தை வாங்கி கொண்டிருக்கும் அரபு அறிஞர்கள், தமிழ் அறிஞர்கள், இன்னும் இந்திய அறிஞர்கள் எல்லாம் யஹஜூஜ் என்று சொன்னால் ஏதோ பெரிய காது குள்ளன் என்று சொல்லிக்கொண்டு லைஃபான இட்டுக்கட்ட ஹதீஸை முன்னிறுத்தி பேசுகின்றார். தவிர இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கொள்ளையடிக்கும் அரபு நாடுகளிலும் சரி இதர நாடுகளிலும் சரி கொள்ளையடிக்கக்கூடிய கூட்டமாகிய இந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் தான் குரான் கூறும் யஹஜூஜாக இருக்கின்றார்கள். ஈரானை தரம் தாழ்த்தி எடை போட்டதுதான் இன்றைக்கு நடக்கக்கூடிய இஸ்ரேலுடைய அழிவிற்கு காரணம். இவர்கள் அமெரிக்காவினுடைய டெக்னாலஜிக்கு அந்த டெக்னாலஜியை கண்டு அசந்து ஆயுதங்களை வாங்கி ஒவ்வொரு நாளும் வைத்து குவித்து கொண்டிருக்கின்றன.
ஆனால் 50 ஆண்டுகளாக பொருளாதார தடை விதிக்கப்பட்ட ஈரானிலே டெக்னாலஜி அறியாதவர்களாக இருப்பார்கள். அவரிடம் இருக்கிற ஆயுதங்கள் எல்லாம் ஏதோ துருபிடித்த ஆயுதங்கள் இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு இருந்தார்கள். அதைத்தான் அமெரிக்காவும் இஸ்ரேலும் கூட எண்ணி இருந்தது. இவர்கள் அமெரிக்கா நவீன ஆயுதங்களை எதிர்கொள்ள முடியாது என்று எண்ணி வேட்டை நாயை இஸ்ரேலை ஈரான் மீது அவிழ்த்து விட்டார்கள். ஆனால் இன்று இஸ்ரேல் சின்னாபின்னமாக கொண்டிருக்கிறது. இதுவரை ஈரான் வெளிக்கொண்டு வந்த ஆயுதங்கள் எல்லாம் அனைத்துமே வெறும் சாம்பிளின் தான் சொல்லுகின்றார்கள். 50-100 மிசைலுக்கே பாதி இஸ்ரேல் அழிந்துவிட்டது. ஒரே நேரம் 1000 மிசைல்கள் வந்தால் இஸ்ரேலே சாம்பலாகிவிடும் என்பது அவர்களுக்கு நன்றாக இப்போது வழங்கிவிட்டது. இதுவரை ஈரான் அனுப்பியது துருபிடித்த பழைய மிசைல்களாகும். இந்த பழைய மிசைல்கள் சென்று இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சாதனை அடித்து நொறுக்கிவிட்டது. இனிதான் ஈரானின் உண்மையான போர் என்று அலி கமேனி கூறியுள்ளார். இந்த போரை எப்படி நிறுத்த வேண்டும் என்றே அமெரிக்கா யோசித்துக் கொண்டிருக்கிறது. நெதன்யாகு ஆளையே காணோம், சனியன் செத்துவிட்டான் என்று கூட தெரியவில்லை, அல்லது பங்கருக்குள்ளே பிணமாய் கிடக்கிறான் என்றே புரியவில்லை. துவங்கப்பட்ட இந்த அமெரிக்க எதிரான இந்த நிலைப்பாட்டை அதோட இறுதி வடிவமாகத்தான் இன்றைக்கு இந்த போர் என்று நடந்து கொண்டிருக்கிறது. IRGC கூறுவது, இஸ்ரேலின் ஆகாயம் இப்பொழுது முழுவதும் நம் கட்டுப்பாட்டில் ஆகும். இஸ்ரேலின் எல்லா வான் பாதுகாப்பு சாதனங்களையும் நாங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து விட்டோம். இனி இஸ்ரேலை நாங்கள் என்னவும் செய்ய முடியும். அமெரிக்கா இஸ்ரேலுடைய பலமே ஏர்ஃபோர்ஸ் தான். வலுவில்லாத தரைப்படையே இஸ்ரேலுடையது. இப்பொழுது தரைப்படை வீரர்கள் அனைவரும் பங்கருக்குள் அடைபட்டு கிடக்கின்றார்கள். அஹ்லுல் பைத் கமேனி கூறுகின்றார், இஸ்ரவேலர்களே, நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்ரேலை விட்டு வெளியேறி விடுவீங்கள். இல்லை என்றால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக செத்து போவீர்கள். உங்கள் மொபைல் ஃபோனுடைய சைரன் குரல் நிற்கப் போவதில்லை, அது ஒலித்து கொண்டே தான் இருக்கும். எங்கள் கோப பார்வையில் இப்போது நீங்கள் இருக்கின்றீர்கள். நாங்கள் பின்வாங்க மாட்டோம். நாங்கள் பின்வாங்க வேண்டுமென்றால் இஸ்ரேல் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றார். நான் என் உயிரையும் இரத்தத்தையும் என் தந்தையையும் தாயையும் என் குடும்பத்தையும் என் குழந்தைகளையும் என் உடைமைகள் அனைத்தையும் என் இறைவன் எனக்கு கொடுத்ததையும் உங்களுக்காக தியாகம் செய்கிறேன். இப்படி கூறியவர் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகள் ஃபாத்திமா ரலீலாவுடைய பேரர் அஹுல் பைத்துடைய வாரிசாகிய இமாம் அலி கமேனி ரஹமத்துல்லா அவர்கள் ஆவார்கள். வாஹிர் தாவானா அல்ஹம்து ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.